ஓம் நம சிவாய நமக. சம்போ மகாதேவா. தேவியாருக்கு பாகமாகிய தேவா. ஓம் நம சிவாய நமக. தேவியாருக்கு பாகமாகிய அனுபவர் தேவா திருநடனம்.
தேவா திருநடனோ.
மாவடி
அவள் நீல வந்தவனே மாதவன் வழிகளமே.
மாதவ நன்மை
தேவா திருநடனம் திருநடனம் திருநடனம்.
ஓம் நமச்சிவாய நமக. சம்போ மகாதேவா. இந்த காலகத்தே முனிவர்கள் தலை சிறந்த முனிவராக பரிசித்த முனிவர் பரிசித்த முனிவன் என்ற பெயரோடு குறையோதம் இல்லாமல் நிறைவோடு இந்த கானகத்தில் வசித்துக் கொண்டு வருகிறேன். அனுதினம் அல்ல, எனது வேலை என்ன? காலையில் எழுந்து காலை கடன் முடித்து விட்டு 12 ஆண்டுகள் ஒரு முறை உணவு உண்பது வழக்கம். இன்று ஒரு மனதாக தவத்தில் அமர்கிறேன். ஓம் நமச்சிவாய நமக. வருகிறேன் தவத்தில்.
ஆனந்தமாக ஆடி பாடிக்கொண்டே வந்துவிட்டோம். இருந்தாலும் இந்த வயதான கிழவனை திருமணம் செய்து கொண்டு நீங்கள் என்ன சுகத்தை அனுபவிக்க போறீங்க? சரி.
தங்கைகளா, உங்களுக்கு திருமணத்தை முடித்துவிட்டு இருந்த போதிலும் இப்போது உங்களை இந்த நாட்டை சுற்றி காட்டப் போகின்றேன்.
அப்படியா?
நகர் வலம் வரப் போகின்றேன்.
அப்படியா?
அவர்கள்
புறப்பட்டு போக.
ஓடுது பாரதமே,
ஓடுது பாரதமே.
ஓடுது பாரதமே, அது வேகமாக ஓடுது பாரதமே.
அண்ணா, அண்ணா, ரதத்தை நிறுத்துங்கள்.
ரதத்தை நிறுத்த வேண்டுமா?
ஆமா அண்ணா.
நிறுத்த வேண்டும்.
அண்ணா, அதை பார்த்தீர்களா?
என்ன மாமரம்?
ஒரு அதிசய மாமரம். அதுவும் ஒரே ஒரு மாமரம்.
மாமரம்
அந்த மாமரத்தில் ஒரே ஒரு மாங்கிளை.
அதுதான்
அண்ணா, அந்த மாங்கிளையில் ஒரே ஒரு மாங்கனியானது பழுத்துக் கொண்டிருக்கின்றது. அண்ணா, அந்த பழுத்த கனியை எனக்கு நீங்கள் பறித்து தர வேண்டும். அதை நான் சாப்பிட வேண்டும் அண்ணா.
தேவகி, தேவகி, நீ கேட்கக்கூடிய மாங்கனியோ உயரத்திலே இருக்கின்றது. இந்த அண்ணனால் பறிக்க முடியாதம்மா.
அப்படியா? எட்டாத உயரத்தில் இருக்கின்றது. அந்த பழத்தை என்னால் பறிக்க முடியாதுன்னு அண்ணா, எப்படியாவது எட்டு பறித்தாவது அந்த பழத்தை நீங்கள் எனக்கு பறித்து தர வேண்டும்.
உண்மைதான். தங்கா தேவகி, நீ யார்? என் உடன் பிறந்த பாசம் அல்லவா, உயிருள்ள வல்லவா?
ஆமா அண்ணா.
அப்படி இருக்கும்போது நீ கேட்கும் போது இந்த மாங்கனியை இப்போதே பறித்துகின்றேன். இப்போதே
என்னங்கண்ணா?
முயற்சி செய்து பார்த்தால் முடியவில்லையே.
அண்ணா, நான் பிறந்த நாள் முதலாக எந்த ஒரு பொருள் மீதாவது ஆசைப்பட்டால் அந்த பொருளை அடையாத விடவே போவது கிடையாது.
இருந்தாலும் உண்மைதான்.
அதனால எனக்கு அந்த பழம் வேணும், நீங்க பறிச்சு தரணும்.
இப்போது அந்த கனியை பறிக்க விட மாட்டேன். இப்போதே
ஓம் நமச்சிவாய நமக.
அக்கா போதும் நிறுத்துங்கக்கா. இங்க பாருங்க, சின்னஞ்சிறு வயது முதல் எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் இருவரும் பகிர்ந்து
என்னடி?
ஓம் நமச்சிவாய நமக.
உண்பதுன்னு வழக்கம். ஆனால் இப்பொழுது இந்த மாங்கனி நீங்க மட்டும் சாப்பிடுங்க, எனக்கு பங்கு கொடுங்கக்கா.
ரோகிணி, இங்க பாருடி, நான் ஆசைப்பட்டு கேட்டது அண்ணன் எனக்கு பறிச்சு கொடுத்துட்டாரு.
அப்படியா?
நீ கேட்பதற்கு முன்பதாக இந்த பழத்தை நான் கடிச்சு சாப்பிட்டுட்டேனே.
அப்படின்னா இந்த பழத்துல எனக்கு பங்கு தர மாட்டீங்க, அவ்வளவுதானே?
ஆமா,
அக்கா, இந்த பழத்தின் மூலம் ஏதாவது ஆபத்து என்றால் அது உங்களையே சேரும். அக்கா.
என்னது?
சம்போ மகாதேவா. எனது தவநிலை முடிந்து விட்டது. அது மட்டுமல்ல, அந்த ஈசன் அருளால் எனக்கு கிடைக்க அந்த மாங்கனியை இப்போது நான் பறித்து அருந்த போகிறேன்.
அண்ணா சொல்லிருக்கீங்க.
பார்க்கிறேன் மாங்கனியை. நான் அருந்தக்கூடிய மாங்கனி எனக்கு கிடைக்கவில்லையே. இந்த மாங்கனியை பறித்தது யார்? இப்பொழுதே உற்று பார்க்கிறேன். ஓ எனக்கு கிடைக்கும் இந்த மாங்கனை பறித்து உனது தங்கை தேவைக்கு கொடுத்து விட்டாயா? எப்பொழுது மாங்கனை பறித்தாயோ உனக்கு கொடிய சாபத்தை கொடுக்கிறேன்.
இது
உன் தங்கை வயிற்றில் பிறக்கும் எட்டாவது குழந்தையா கண்டிப்பாக உனக்கு மாரடைப்பு.
நீ ஆசைப்பட்டு கேட்டாய் அந்த மாங்கனியை. ஆனால் அந்த முனிவரோ கொடுத்த சாபத்தை பார்த்தாயா? உடைய தங்கை தேவையை கேட்டாள் என்று அந்த எட்டாவது மாங்கனியை எட்டி பறித்ததால் உடைய தங்கை வயிற்றில் பிறக்கும் எட்டாவது மகனால் எனக்கு கட்டாயம் வேண்டுமா?
என்னுடைய வார்த்தை கேளுங்கள் அண்ணா. என் குழந்தை அளவிற்கு எப்படி அண்ணா வரும்?
உன்னுடைய வயிற்றிலே பிறக்கும் எட்டாவது மகனால் எனக்கு கட்டாயம் வேண்டுமா?
இருக்கும்? என்னுடைய வார்த்தை கேளுங்கள் அண்ணா. சத்தியமாக என் குழந்தை அளவிற்கு மரணம் இருக்காது அண்ணா. அண்ணா, கொஞ்சம் மனம் இறங்காதா
தங்கப்பா,
நிலை தெரியாதா?
கொஞ்சம் மனமிறங்காதா தங்கை கோலத்தின் நிலை புரியாதா?
கொஞ்சம் மனம் இறங்காதா, எந்த கோலத்தின் நிலை தெரியாதா? பாதகம் செய்வதும் முறையும், நான் தவிப்பது விதிவசம் தானா?
ஆனா
நான் தவிப்பது விதிவசம் தான்.
என்ன
கொஞ்சம் மனமிரங்காதா, எந்த கோலத்தில் நிலை புரியாதா?
என்ன
அடிக்காதப்பா,
ஏய்!
கண்ணீரும் கனல் போல் எரியும், அந்த கனலோ நீர் போல் குமிழும்.
என்ன ஒப்பாரி? என்ன ஒப்பாரி?
கண்ணீர் கனல் போல் எரியும், கணலோ நீர் போல் குமிழும்.
கண்ணீரும் கனல் போல் எரியும், அந்த கனலோ நீர் போல் குமிழும். நண்பனும் பகை போல் தெரியும்,
யாருங்க?
கண்களும் பகை போல் தெரியும்.
நண்பனும் பகை போல் தெரியும். பல நாள் பல நாள் அது புரியும், பல நாள் பல நாள் அது தெரியும்.
கொஞ்சம் மனம் இறங்காதா, எந்த கோலத்தில் நிலை புரியாதா?
தெய்வம் என்றால் அது தெய்வம், கை சிலை என்றால் அது சிலைதான்.
தெய்வம் என்றால் அது தெய்வம், கல் சிலை என்றால் அது சிலைதான்.
தெய்வம் என்றால் அது தெய்வம், கை சிலை என்றால் அது சிலைதான். உண்டென்றால் அது உண்டு,
உண்டென்றால் அது உண்டு,
உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை.
இல்லை என்றால் அது இல்லை. கொஞ்சம் மனம் இறங்காதா, எந்த கோலத்தில் நிலை புரியாதா?
ஏய்! உன்னுடைய வயிற்றிலே பிறக்கும் எட்டாவது குழந்தையால் எனக்கு கட்டாய மரணம். ஆகையினால் இப்போது உங்கள் இருவரையும் கொன்று குவித்து விடுவேன்.
ஐயோ, எனக்கு விட்டு விடுப்பா.
ஏய்! ஏய், முனிவர் கொடுத்த சாபத்தை பார்த்தாயா?
என்ன செய்ய போறேன்?
வெட்ட போற முனிவர் வெட்ட போற.
வேண்டாமா, அவசரப்படாத. இந்த குருவை கொன்றுவிட்டால் அந்த பாவம் உன்னைத்தான் வந்து சேரும்.
அதனால
தேவகி வயிற்றில் பிறக்கின்ற எட்டாவது குழந்தை உனக்கு கட்டாய மரணம்.
உண்மைதான்.
பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் உன் கையில் கொடுத்து விடுகிறோம்.
ஒவ்வொரு குழந்தையும் அப்படியா?
விட்டு விடுமா, உயிரோடு விட்டு விடுமா.
ஏய், இந்த நாட்டை விட்டு சென்றால் அது எத்தனாவது குழந்தை நமக்கு தெரியாம போயிடும். அதனால
போ போ
காவலர்களை சட்ட ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
நான் பாத்துக்கிறேன்.
குழந்தை பிறந்தால் ஆராய்ச்சி மணி அடிக்கும்.
நான் பாத்துக்கிறேன்.
எங்கள் இருவரையும் சிறையில் அடைத்து விட்டாரே. பார்த்தையா, அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கின்றது. இந்த பிறந்த செய்தியை
ஐயா ஐயா ஐயா, ஆராய்ச்சி மணி.
என்ன ஆராய்ச்சி மணி அடித்தது?
ஆமாங்க, அப்ப குழந்தை பிறந்துருச்சு.
குழந்தை பிறந்து விட்டது, குழந்தை குழந்தை கத்துனது எங்கன்னு பாரு.
தங்கச்சி தங்கச்சி,
எதுக்குப்பா வந்தங்க? எதுக்கு வந்த?
ஓ தங்கச்சியை பார்த்துட்டு போலான்னு.
ஐயோ,
தங்கச்சி மேல இருக்க பாசம்
தங்கச்சி மேல என்ன பாசம் உனக்கு?
தங்கையை பார்க்க வேண்டும். இந்த நாட்கள் ஆகிவிட்டது. சிறையிலே அடைத்திருக்கிறல்லவா, பார்த்து விட்டு போகலாம் என்று வந்திருக்கிறேன்.
வந்தியா? பார்த்தியா?
பார்க்கலையே, இன்னும் பார்க்கவே இல்லையே.
பாக்கலையே பாக்கலையே.
அண்ணா, இவ்வளவு நாளா இல்லாத பாசம் இப்பொழுது இப்ப எங்கிருந்து நான் வந்தது?
தங்கச்சியை முன்ன வர சொல்லு.
தங்கா, இந்த அண்ணன் மீது பயமே தேவையில்லை.
உங்களை பார்க்க எனக்கு பிடிக்கல.
முகத்தை காட்டு, முகத்தை காட்டு.
முடியாது, முடியாது.
முன்னவா முன்னவா
முன்னவா?
வேண்டாம்பா, விட்டு விடுப்பா.
தேவகி.
அங்க என்ன பண்ணுகிறீங்க? ஆமா, கூட இல்லையா எஜமா?
கத்துது குழந்தா.
வேற அங்க பாரு எஜமா, பிறந்துருச்சு. இல்ல எஜமா,
அந்த பாரு,
குழந்தை இல்லப்பா, குழந்தை இல்ல.
அவங்ககிட்டயும் குழந்தை இல்ல.
திரும்ப சொல்லு.
அப்பா, புள்ள நேரம் குட்டி போடுதான் கத்துது.
ஓ குள்ளநரி சத்தமா இரு.
இந்த அரண்மனையில குழந்தை குட்டி போடுது.
அப்போ வேற எந்த சத்தமா இருக்கும்?
ஏய், திரும்ப சொல்றாங்க.
திரும்புறதா திரும்புறதா?
திரும்ப
வேண்டாம்பா, விடுப்பா.
திரும்புடா. ஏய் திரும்ப
குழந்தை இல்ல, இல்லப்பா, குழந்தை இல்லை.
திரும்ப திரும்ப. நீ தாண்டவா
போகாதே.
அங்கண்ணா.
ஏய், இருந்தாலும் ஒண்ணு இல்லை,
ஏய்
எப்படியோ குழந்தை அந்த படுபாய் காப்பாத்தி விட்டோம். இதுவே போதும்.
ஆமாங்க. என்ன குழந்தை பேசுறா?
இல்லப்பா, சும்மா சும்மா சும்மா.
என்ன ஏய், என்னவா? ஓ, என்ன போ எங்க பத்து பத்தியா?
ஏய், குழந்தை
அப்படியே
பல்ல
என்னடி குழந்தை?
ஏய், என்னது?
ஏய், குடுக்கல.
குழந்தை. ஓ, குடு.
ஓடு ஓடு.
இந்த வார்த்தை கேட்கக்கூடாது என்ன? இந்த பச்சிளம் குழந்தைக்காக உனக்கு மரணம் இருக்காது என்ன?
ஏய்
இந்த குழந்தை மனைவி பார்த்துக்கிட்டு உன்னுடைய மனம் இருக்குல்லையா? வேண்டாம், அந்த குழந்தை விட்டுருங்க என்ன?
தேவைக்கு பிறக்கின்ற எட்டாவது குழந்தை இருந்தாலும் உனக்கு கட்டாயம் மரணம்.
ஏய் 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 ஏய், ஓடுங்க.
இது முதல் குழந்தை, இதை விட்டுடு எட்டாவது குழந்தை பிறந்து விடுவோம்.
நிஜமா நான் கம்பி கட்டுற கதை சொல்றேன் பாரு நிஜமா.
ஏய், ஒரு தாமரை மலர் இருக்கின்றது. அந்த தாமரை மலரிலே 8 இலைகள் இருக்கின்றது.
இதோ இருக்கிறது 8.
இப்படி தண்ணி போல எட்டு வரும், 8 வரும். இப்படி தண்ணி வந்தா 8 வரும்.
இப்படி 8.
அது முதலாக இருந்தால் என்ன, கடைசியாக இருந்தால் என்ன, விடவே கூடாது.
வேணாமா, வேணாடா.
ஏய், அது விடுவதில்லை.
இறைவா, எத்தனையோ தாய்மார்கள் குழந்தை இல்லாமல் ஆண்டவனை வேண்டிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் பிறக்காத குழந்தை எங்களுக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்தது. அந்த படுபாவியை நேரம் கொண்டு குவித்து இருப்பானே.
ஐயோ அத்தா, இந்த படுபாவி மனசாட்சி இல்லாமல் என்னுடைய குழந்தையை கொல்வதற்காக செஞ்சிருக்கின்றானே.
தேவகி
இதற்காகத்தான் என்னுடைய வயிற்றில் நீ பிறக்க வேண்டுமா ராஜா?
செல்வமே,
இந்த சிறிய வயதிலேயே நான் தவறு செய்தார். இந்த பாவி உன்னை கொல்வதற்காக சென்றிருக்கின்றானே மகனே.
என் செல்வமே,
அத்தா, பெண்ணாக
ஆண்டவா,
பெண்ணாகிய பூமியில் பாவியேன் தோன்றினே.
அழகான தேவகி
பெண்ணாக பூமியில் பாவியே தோன்றினேன். நெஞ்சம்
பெண்ணாகிய பூமியில் பாவியேன் தோன்றினேன்.
ஓ
என் ஆசையெல்லாம் காட்டுகின்றாய் ஆசை பெண்ணாக பூமியில் பாவியேன் தோன்றினே.
ஆண்டவா,
300 நாள் சுமந்து தாயினை ஈன்றெடுத்தார்.
பெண்ணாக பூமியில் பாவியேன் தோன்றினேன். என்னென்ன மாற்றமெல்லாம் காட்டுகின்றாய் ஆசை நெஞ்சிலே. பெண்ணாக பூமியில் பாவியேன் தோன்றினேன்.
முன்னீது
குன்றில் மேலே கிடைத்த தீபம் போலே அலையலானே, கண்ணில்லாமாந்தரை போல் பார்வையின்றி தவிக்கலானே.
ஆமா, பழகிட்டா விடவே மாட்டாங்க. அது தெரியும். அவன் திட்டுறாங்க. வரேன்னா எதுவுமே பண்ணாத, தொடர்ந்து போனாதான் ரெகுலராக இது பண்ணாத, பஸ் வேறு கொடுத்து அனுப்பிச்சுடுவாங்க. இது வரைக்கும் எந்த யூடியூபர் அந்த காசு வாங்கினது கிடையாது.
கொடுக்க மாட்டாங்கக்கா.
அதே சமயத்தில் இவனுக்கு மட்டும் போவோம் தரணிக்கு. அதை விட அவன் காலேஜ் எல்லாம் முடிச்சிட்டான். இப்போ அவனுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் பண்ணுவான் போல.
அது எப்படி அவங்க வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக ரன்னிங்கிறது?
துயர் யாவும் பனி போலே
பெண்ணாக பூமியில் பாவியின் தோன்றினேன். என்னென்ன மாற்றமெல்லாம் காட்டுகின்றாய் ஆசை நெஞ்சிலே. பெண்ணாக பூமியில் பாவியில் தோன்றினேன்.
அந்த படுபாவிலும் குழந்தையை கொண்டு குவித்துட்டு இருப்பானே, சாகும் வரை நம்ம சித்திரவதை செய்வானா? என்ன செய்வது? விதி நம்முடைய வாழ்க்கையில் விளையாடி கொண்டிருக்கிறது.
உன்னுடைய தங்கைக்கு பிறந்த 5 குழந்தைகளை கொண்டு விட்டேன்.
வாடா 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 தேவடியா மகனே.
தங்கை தேவைக்கு பிறந்த 5 குழந்தைகளை கொண்டு குவித்து விட்டேன்.
இது ஆறாவது
ஆறாவது குழந்தை
ஐயா, தங்க வயிற்றில் பிறந்த குழந்தை, ஆறாவது குழந்தை.
ஆறாவது குழந்தை இது வளர்ந்தால்
இது அழகாக வளர்ந்தான் உன்னை மாமா.
மாமா என்று அழைக்க வேண்டியது உன்னுடைய தங்கை மகன் பார்க்கும்போது எனக்கு என்னுடைய மன வேதனையாக இருக்கின்றது.
மகனே மகனே செல்லம்
மாமாவை பார்க்கவே
பார்த்து அழகாத
என்னை பார்த்து மாமா என்னடா கட்டி துண்டு போயிடா?
மாமா, டபர் டாபர் மாமா.
ஏய்
ஐயோ பாவம்,
கொல்ல போற எனக்கே பாவமா இருக்குது. அது என்ன காலம் கேட்கிறேன்?
சாவத்தான் அடிக்க போற காலை வீச்சா.
இருந்தாலும் வளர்ந்து என்னை பார்த்து மாமா என்று அழைக்க வேண்டியதை கொண்டு என்னுடைய கரத்தாலே கொல்ல போகிறேன்.
முனிவர் கொடுத்த சாபத்தின் பிரகாரம் எட்டாத மாங்கனியாய்,
உண்மைதான். எட்டி பறித்ததால் என்னுடைய தங்கை வயிற்றில் பிறக்கும் 8வது மகனால் எனக்கு கட்டாய மரணம் என்று உரைத்தார்.
ஆனால் உன் தங்க வயிற்றிலே பிறந்து இது ஆறாவது குழந்தை.
ஆறாவது குழந்தை
இதனால் உனக்கு ஆபத்தா?
ஏண்டா ஆபத்து வரும் என்றால் ஒவ்வொரு குழந்தைகளை கொண்டு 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 வருகின்றேன்.
ஆறாவது குழந்தை உயிரோடு இருந்தால் குழந்தை மீது உள்ள பாசம் போதாது.
அது போகாது.
ஆகையால் எட்டாவது குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் இந்த ஆறாவது குழந்தை கொள்ளுவே.
இப்போது கொள்ளுவேன் சூரியமாகிய நெருவே, கொள்ளுவேன் சூரியமாகிய நெருவே.
ஏய், 6 குழந்தைகளை கொன்று குவித்து விட்டேன்.
ஐயா, 6 குழந்தைகளை பெற்றெடுத்த உன் தங்கை சிறைச்சாலையிலே அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறார்.
என்னடா? ஆமாண்டா. எப்படி இருக்கின்றால்
அவள் எந்த நிலைமையிலே இருக்கின்றார்?
பார்க்க வேண்டும். புறப்பாடு போகலாம்.
இறைவா, படுபாவி, எங்களுக்கு பிறந்த 6 குழந்தைகளை கொண்டு குவித்து விட்டானே. சிசு என்று மாறாமல் அந்த குழந்தை என்று மாறாமல் கொண்டு குவித்து விட்டானே. ஏழாவது குழந்தை நிறமாத கர்ப்பிணியாக இருக்கின்றானே. இந்த செய்தியை கேட்டதும் அந்த படுபாவி எங்களை என்ன சித்திரவதை செய்வானோ. தேவகி,
பாஜா!
சிறைச்சாலை அருகே இருந்தாலும் என் உடன் பிறந்த தங்கை தேவகி எப்படி இருக்கின்றால் பார்க்க வேண்டும், பார்க்க வேண்டும்.
தேவகியே, அடா பாவி, அடா பாவி, அடா துரோகி, அடா நய வஞ்சகா, சிசு என்று மாறாமல் 6 குழந்தை கொண்டு குவித்து விட்டாயே.
என்ன இதனால
அப்படிப்பட்ட மகா பாவி தங்கையை பார்த்து வந்திருக்கிறாயா?
தங்கையை பார்க்க வேண்டும்.
கொஞ்சம் கூட ஏன்னா மனசாட்சியே கிடையாது உங்களுக்கு. ஏண்டா உனக்கு மனசாட்சியே கிடையாது. அடா பாவி, அவனுக்கு தான் புத்தி இல்லை, நீயாவது புத்தி கொடுக்கலடா.
யாருக்கு
இந்த கம்சனுக்கு யமன் உனது மனைவியாக வழங்கக்கூடிய தேவகி வயிற்றில் பிறந்த 8வது குழந்தை.
அவன் நல்லவன் தானா, அவனை கெடுக்கிறவனா நீ தானா பாவி.
சின்ன வயசுலே உட்கார சேர்ல ஆணி வச்சவன் இன்னும் எதை எதை வைப்பேன்னு தெரியாது.
ஆமா, எதுக்கு வந்தீங்க?
தங்கையை பார்க்க வேண்டும்,
தங்கச்சி எப்படிடா பாசம் வரும்?
தங்கை மீது உள்ள பாசம். வாசுதேவரே
எப்படிடா பாசம் வரும்?
பார்க்க வேண்டும்.
10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த குழந்தைகளாம் கொண்டு குவித்து விட்டானே, தங்கைக்கு பாசம் வருமா?
இருந்தாலும் தங்கை மீது அளவு கடந்த பாசம்.
வா வாடா.
ஒதுங்க தங்கா தேவகி, தேவகி பாச மிகுந்த அண்ணன் கம்சன் வந்திருக்கின்றேன். அண்ணன் முகத்தை பாரம்மா
அண்ணனை பார்த்தவுடன் ஓடி வந்து அண்ணா,
அண்ணா என்று அரவணைக்கக்கூடிய தங்கை என்னை பார்க்காமல் இருக்கின்ற என்ன காரணம்
அண்ணா, எனக்கு உடல் சரி கிடையாதுண்ணா, நீங்க போயிட்டு நாளைக்கு வாங்க.
தெரியலையா? மாமா வா,
ஆமாப்பா, ஆமாப்பா, உடல்நிலை சரியில்லை,
முகத்தை காட்ட சொல்லு.
உடல் சரியில்லாத நேரம் இது.
போகாதீங்களா?
உடல் சரியில்லாத வேளையில அந்த தங்கைக்கு ஆதரவாக இருக்கக்கூடியது யார்?
நல்லா இல்லையா? நல்லா இல்லையா?
நானேதான் இருந்தாலும்
உடல்நிலை சரியில்லையா உன் தங்கைக்கு? ஆசையாக அன்பு வார்த்தை முகத்தை பார்த்து அண்ணன் பேசிவிட்டார்.
வார்த்தை தங்கா,
எப்படி இருக்கும்? அடடா
ஏதாவது
அண்ணா சொல்லுங்க அண்ணா.
பாத்தியா?
உன்னை பார்க்க வேண்டும். பொழுது உன்னை பார்க்க வேண்டும்.
முகத்தை பாத்துட்டியா? முகத்தை பாத்துட்டியா?
முகத்தை பார்க்கல, முழு உருவத்தையே பார்க்க.
பாட்டா!
என்னண்ணா?
கிழவா கழுவ கழுவ.
மூடி
பாத்தியா, பையன் ஏழாவது லோடு ஏற்றிருக்கிறான்.
என்ன கொஞ்சம்
கிழவனை கட்டி கொண்டு என்ன சொன்ன?
என்ன சொல்ற? காயா போறோம்.
அண்ணா, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்னா இந்த ஒரு குழந்தையாவது நீங்க விட்டுருங்கண்ணா.
ஏழாவது குழந்தை, ஒரு குழந்தைய
இந்த ஒரு குழந்தையாவது இந்த பூமியில வாழுங்கண்ணா.
ஏழாவது குழந்தை தானே, எட்டாவது குழந்தை கொடுத்து இதை விட்டு விடுங்கடா.
ஐயா பார்த்தாயா, கருவிலே ஏழாவது குழந்தை.
என்னடா நிறைவாக கர்ப்பம். அவடா பட்டால்
உனது பார்வையா குழந்தை எப்படி இருக்கிறது என்று பாரு.
பார்க்க வேண்டும். இப்போது இந்த பார்வையா உத்து பார்க்கிறேன்.
ஐயா
என்ன
ஹாஸ்பிட்டல் கூப்பிடுறாங்க, குழந்தை கலைக்குது.
எதுக்கு
உன் பார்வை பட்டவுடனே உன் தங்கையின் வயிற்றில் இருக்கும் ஏழாவது கருவானது கலந்து
பட்ட உடனே கலைந்து விட்டது. சபா சபா சபா.
அடுத்து பிறக்க வேண்டியது பிறந்தவுடன் ஆராய்ச்சி மணிகள் அடிக்கப்படும்.
எட்டாவது குழந்தை அடிக்கும்.
நான் உன்னிடத்திலே உரைக்கப்படும்.
நான் பிறகு வெட்டுவேன்.
இறைவா,
ஏன்டா மாற போறேன் கழுவ?
இறைவா, இது என்ன கொடுமை ஆண்டவா?